அடுத்ததாக இது ஜெபம் பண்ணுகிறோம், நாம் ஜெபம் பண்ணுகிறோம், நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? Both shepherd and the flock, ஊழியக்காரனும் சொல்கிறேன், விசுவாசியும் சொல்கிறேன். இன்றைய செய்தி ரெண்டு பேரும் கேட்கணும். ஜெபம் இதுக்கு என்ன வேதம் சொல்லுது? ஆறு அஞ்சில், மத்தேயு ஆறு அஞ்சில், அன்றே நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரர்களை போல் இருக்க வேண்டாம். மாயக்காரன் ஜெபம் பண்ணுறான், it's shocking. ஜெபிக்கிறவன்லாம் ஐயோ எவ்வளோ நேரம் ஜெபிக்கிறார் ஐயா, அவர் நல்ல ஜெப வீரர், யாரையும் நான் தொர கவர சொல்லலை. ஜெபம் பண்ணுறதுனால இந்த மாயம் வராதுன்னு இல்லை. நீ தான தர்மம் காணிக்கெல்லாம் செலுத்தினால மாயம் உனக்கு வராதுன்னு இல்லை. மாயம் உள்ளே வந்து மாயக்காரர், பணம் இருந்தால் பணக்காரன், என்ன வியாதி இருந்தால் வியாதிக்காரன், வியாதியஸ்த, மாயம் இருந்தால் மாயக்காரன். ஆனால் அந்த மாயம் எப்படி வருகிறது? அது மாய வித்த வேற. இவன் கொடுக்குறான், இவன் ஜெபிக்கிறான், இதுக்கே இவ்வளோ கெட்ட பேர். அது எல்லாமே ஒரு மாதிரி பாவலா பண்ணுறது. அது அது வேறு, அது டாபிக் வேறு, அதில் நம்ம போவானா இன்னைக்கு. மாய வித்த வேறு. இது மனுஷர் காணும்படியாக ஜெப ஆலயங்களில் வீதிகளில் சந்ததிகளில் ஜெபம் பண்ண விரும்புவாங்க. தங்கள் பலனை அடைந்தது உங்களுக்கு மெய்யாகவே சொல்லுகிறேன். நீயோ ஜெபம் பண்ணுகிற பொழுது அறை வீட்டுக்குள்ளே கதவை பூட்டி அந்தரத்தில் பிதா காணும்படி ஜெபம் பண்ணு, அப்போது பிதா உனக்கு வெளியரங்கமாக ஜெபம் பண்ணுவார். அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகள் மத்தேயு அஞ்சு ஆறு ஏழு இப்படி சொல்லப்படுகிறது. ம் இதெல்லாம் நீ கேட்க, அதை தான் சொல்கிறது. எவ்வளோ தேவைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பே என்னது தேவை என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்கள் ரொம்ப அதிகமாக ஜெபம் பண்ணால கர்த்தர் கேட்பார் நினைக்காதீங்க. ஏன் என்ன சொல்கிறேன்னாக்கா, தேவ ஜெய இதெல்லாம் ஜெபம் நல்லாயிருக்கும். மாயக்காரருக்கு ஜெபம் நல்லாயிருக்கும், தேவ பயம் இருக்காது. பார்வைக்கு இதுங்கெல்லாம் ஜெபம் நல்லா பண்ணும். வேதம் சொல்லுகிறது, முதிர் வயது உள்ள கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருந்தால் முதிர் வயது உள்ளவர்களை கண்டால் எழுமி, நிறைய வயது உள்ளவர்களை கண்டு எழுமி நின்று அவன் ஆசனத்தை அவனை கொடுத்து அவனை கனம் பண்ணு. இது வீட்டில் பார்த்தீங்கன்னா மாமியார் பார்ப்போம் சண்டை இருக்கும். வயசானவங்களை கனம் பண்ணுறது கிடையாது. ஜபம் மொத்தம் பர்ஃபெக்டாக இருக்கும். அது கேட்கப்படுதோ கேட்கப்படலையோ, இவங்க அந்நிய பாஷை என்ன, இவங்களுடைய அந்நிய பாஷைக்கு விரோதி இல்லை நான் உங்களுக்கு தெரியும். அதாவது அந்த ஜபம் என்பதிலே அவங்க நல்லா கண்ணுங்கருத்துமாக இருப்பாங்க, வாழ்க்கை ஜீவியத்தை விட்டுருவாங்க. அதே எருசலேமுக்கு போய் பஸ்காவுக்கு போய் இயேசுவை தொலைச்ச கதை மரியாளும் யோசிப்போம். ஜபம் பர்ஃபெக்டு, வீட்டுக்குள்ளெல்லாம் ஜபம் பண்ணாது. இது ஒன்லி டிவியில் தான் ஜெபம் பண்ணும். அதாவது தனி ஜபம் இருக்காது. அதுக்கு சொல்கிறேன், மாயக்காரர்கள்லாம் எக்ஸ்டர்னல் எக்ஸ்போஷர்ஸ் அதிகமாக இருக்கும். வெளியிலெல்லாம் நல்லா ஜெபம் பண்ணுறோம், தேசத்துக்கு இந்தியாவை தாருமாண்டவரே அப்படின்வான். தனி ஜெபம் இருக்காது. வீட்டில் போய் ஜெபம் பண்ணாக்க முடியாது. வீட்டில் மண்டபம் தெரியும் இல்லையா?